கோவை மாவட்ட அதிமுகவினர் ஓபிஎஸ் அணிக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறது அம்மாவட்ட சசிகலா தரப்பு அதிமுகவினரிடையே மோதலை ஏற்படுத்தியிருக்கு. துணை பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் முன்னிலையில அமைச்சர் எஸ் பி வேலுமணியும் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமனும் மாறி மாறி குற்றம் சாட்டி வார்த்தை போர்ல ஈடுபட்டாங்க. அதிகார போட்டியால அதிமுக ஓபிஎஸ் அணி சசிகலா அணின்னு ரெண்டா உடைஞ்சது. இதுல எம்எல்ஏக்கள் மற்றும் சில மாவட்ட செயலாளர்களை தவிர பலரும் ஓபிஎஸ் அணிக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு வராங்க. ஜெயலலிதா மரணத்தில் நீடிக்கும் மர்மத்தை கையில் எடுத்திருக்கிற ஓபிஎஸ் அணி இதனை தங்களின் பலத்தை நிரூபிக்கும் வகையில பயன்படுத்திக்கிறாங்க. ஜெயலலிதா மரணத்துக்கு நீதி விசாரணை கோரி கடந்த எட்டாம் தேதி மாநிலம் முழுவதும் ஓபிஎஸ் அணி உண்ணாவிரதம் மேற்கொண்டாங்க. இதுல அனைத்து மாவட்டங்கள்லயும் பல்லாயிரக்கணக்கானோர் ஓபிஎஸ் அணிக்கு ஆதரவு தெரிவிச்சு கலந்துகிட்டாங்க. ஓபிஎஸ் அணிக்கு ஆதரவா திரண்ட அதிமுகவினர் கூட்டத்தால சசிகலா தரப்பு பீதி அடைஞ்சிருக்கு. இந்த நிலையில அதிமுக முன்னணி தலைவர்கள் ஆலோசனை கூட்டம் சென்னையில அதிமுக துணை பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் தலைமையில நேற்று முன்தினம் நடந்துச்சு. இதுல கோவை மாவட்டத்தை சேர்ந்த அதிமுக மாநில தேர்தல் பிரிவு செயலாளரும் துணை சபாநாயகருமான பொள்ளாச்சி ஜெயராமன், கோவை புறநகர் மாவட்ட அதிமுக செயலாளரும் உள்துறை அமைச்சருமான எஸ் பி வேலுமணி உள்ளிட்ட பல தலைவர்கள் பங்கேற்றாங்க. அப்ப பேசின துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன், ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறமா நம்ம கட்சி ரெண்டா உடைஞ்சிருக்கு. இதனால ஓபிஎஸ் தலைமையில ஒரு பிரிவினர் தனியா பிரிஞ்சு போயிட்டாங்க. இது நம்ம கட்சிக்கு உண்மையிலே பாதிப்பு தான். மேலும் கோவை மாவட்டத்தில இருந்து அதிகபட்சமா முப்பதாயிரம் தொண்டர்கள் நம்ம விட்டு பிரிஞ்சு ஓபிஎஸ் அணிக்கு போயிட்டாங்க. சமீபத்துல ஓபிஎஸ் அணியினர் தமிழகம் முழுவதும் நடத்திய உண்ணாவிரத போராட்டத்திலையும் கோவை சிவானந்த காலனி பகுதியில அதிமுக தொண்டர்கள் அதிக பேர் கலந்துகிட்டாங்க. கோவை மாவட்டத்துல அதிகபட்சமா மூன்று எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ் பக்கம் போயிட்டாங்க. இப்படிலாம் நடந்துட்டு இருக்கும் போது மாவட்ட செயலாளர் உள்துறை அமைச்சர்னு சொல்லிக்கிற எஸ் பி வேலுமணி என்ன பண்ணிட்டு இருக்காருன்னே தெரியலன்னு பொள்ளாச்சி ஜெயராமன் குற்றம் சாட்டியிருக்காரு. இதனால கோவத்துல பொங்குன அமைச்சர் எஸ் பி வேலுமணி, பொள்ளாச்சி ஜெயராமன் கடந்த அஞ்சு வருஷமா திருப்பூர் மாவட்டம் உடுமலை தொகுதியில இருந்து வெற்றி பெற்றாரு. திருப்பூர் மாவட்டத்துல அரசியல் செஞ்சவரு. இப்ப சமீபத்துல ஆறு மாசமா தான் கோவை மாவட்டம் பொள்ளாச்சி தொகுதியில வெற்றி பெற்று இங்க உள்ள நிலவரத்தை பாக்குறாரு. அதனால அவருக்கு இந்த மாவட்டத்தை பத்தி முழுமையா தெரியாதுன்னு சொல்லியிருக்காரு. மேலும் இல்லாத பொல்லாத எதையும் இங்க சொல்லக்கூடாதுன்னு சொன்ன அமைச்சர் எஸ் பி வேலுமணி, கோவை மாவட்டம் எல்லாமே ஏன் கட்டுப்பாட்டுலதான் இருக்கு, என்ன மீறி யாரும் கட்சியை விட்டு போகலன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அமைச்சரை ஒரு பிடி பிடிக்கணும்னு நினைச்சாரோ என்னவோ, பொள்ளாச்சி ஜெயராமன் அவரை மீண்டும் வெளுத்து வாங்கினாரு. என்னை விட வயசுலயும் அனுபவத்திலயும் வேலுமணி ரொம்ப சிறியவர். நான் எம்ஜிஆர் காலத்து ஆளு, இங்க இருக்கிற பெரியவங்க எல்லாத்துக்கும் என்ன பத்தி தெரியும். ஆனா வேலுமணி சிறியவர், இன்னும் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்கு. ஓபிஎஸ் அணி பிரிவுக்கு அப்புறமா முதல் தடவையா வேலுமணி அவருடைய தொகுதிக்குள்ள போகும்போது நமது கட்சியினர் இடைமறித்து முற்றுகையிட்டு எதிர்கோஷம் எழுப்பியிருக்காங்க. அவர் அமைச்சர் பதவியில இருந்த இது நாள் வரைக்கும் இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டதில்ல. அவருடைய தொகுதியான தொண்டாமுத்தூர் தொகுதியில இருந்தே பதினைந்தாயிரம் பேர் கட்சியை விட்டு போயிட்டாங்க. அதனால கோவை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கட்சியை பலப்படுத்தணும்னு பொள்ளாச்சி ஜெயராமன் சொல்லியிருக்காரு. இதனால அதிர்ச்சி அடைஞ்ச வேலுமணி பொள்ளாச்சி ஜெயராமன் குற்றச்சாட்டை மறுத்தாரு. ரெண்டு பேரும் டிடிவி தினகரன் முன்னிலையில கடுமையான காரசாரமான வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. சுமார் பத்து நிமிடம் வாக்குவாதம் நீடிச்சிருக்கு. உடனே டிடிவி தினகரன் தலையிட்டு எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. பொள்ளாச்சி ஜெயராமனின் குற்றச்சாட்டுகளும் புகாரும் எஸ் பி வேலுமணி அமைச்சர் பதவிக்கும் மாவட்ட செயலாளர் பதவிக்கும் தகுதியானவர் இல்லைங்கிறது மாதிரி தெரிஞ்சது. இப்படி சசிகலா தரப்புக்கு இடையில மோதல் ஆரம்பிச்சிருச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.